Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் காலப்பொழுதில் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி இந்த வருடமெல்லாம் செய்த நன்மைகளுக்காக கர்த்தரை துதித்து, இன்னமும் இன்று உன்னை பரிசுத்தம் பண்ணிக்கொள், நாளைக்கு அற்புதத்தை காண்பாய் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதன் அடிப்படையில் இந்த நாள் நம்மோடு தேவன் பேசப்போகிற காரியத்தை தியானித்து நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற ஒரு நல்ல வாழ்க்கைக்கு நேராக நாம் கடந்து செல்லுவோம். தொடர்ந்து இருக்கிற சில மணி நேரங்கள் தேவ சமூகத்தில் விசேஷித்து கொண்டு புதிய வருடத்திற்குள் ஒரு புதிய விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு குடும்பங்கள் குடும்பங்களாக பிரவேசிக்க தேவன் கிருபை தருவாராக. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போக இல்லையப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலையும் நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலையும் நீர். செங்கடலை நீர் பிளந்தீர், செம்மையான பாதை தந்தீர். எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையால் தகர்த்தீர். அந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் அழித்து விட்டீர். அந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலையும் நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலையும் நீர். வருடங்களை உமது கிருபையால் கடந்து வந்தோம். இனி வரும் நாட்கள் எல்லாம் உந்தன் மகிமைதனை காண்போம். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலையும் நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலையும் நீர். ஹல்லேலூயா. உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி, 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 நன்றி. இந்த பழைய வருஷத்தினுடைய கடைசி மணித்துளிகளில் இருக்கிற எங்களோடு வார்த்தைகளை கொண்டு பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இன்று புறப்படு, விலகு, சமாதானத்தை காத்துக்கொள் என்கிற தலைப்பில் நாம் ஒரு சின்ன வேத பகுதியை தியானிக்க போகிறோம். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு பதினொன்று பன்னிரெண்டு சொல்லுகிறது, புறப்படுங்கள், புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு போங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள். கர்த்தருடைய பாத்திரத்தை சுமக்கிறவர்களே, அதன் நடுவிலிருந்து புறப்பட்டு உங்களை சுத்திகரியுங்கள். நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை, நீங்கள் ஓடி போகிறவர்கள் போல ஓடி போவதும் இல்லை. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்? அவர் பரிசுத்தர். அவரை போலவே நாமும் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ நம்மை அழைத்திருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் போது, விலக வேண்டியவைகளை விட்டு விலகும் போதுதான் நாம் புறப்பட முடியும். அப்ரஹாம் விலக வேண்டிய தன்னுடைய தகப்பனுடைய தேசத்தையும் அந்த இடத்தையும் விட்டு, ஜனங்களை விட்டு தன்னை வேறு பிரித்து கொண்டு போகும்போதுதான் கர்த்தர் காண்பிக்கின்ற தேசம் எது என்று அறியாதபடி கீழ்ப்படிந்து அவன் விசுவாசத்திலே அடியெடுத்து வைத்தான். இன்றைக்கும் நமக்கு ஆண்டவர் சொல்றாரு, விலக வேண்டியதை விட்டு விலகு, புறப்பட வேண்டிய இடத்திற்கு நீ புறப்படு என்று சொல்லி, அசுத்தமானதை தொடாதே, நீ பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனத்திலும் நீ விசேஷமான மகன், விசேஷமான மகள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருடைய பாத்திரத்தை நாம் சுமக்கிறோம் இல்லை? இந்த வார்த்தையை கேட்கிறவங்க நீங்க தேவ பிள்ளையா இருக்கலாம். ஒருவேளை காணிக்கைகளால தசம்பாகங்களால நீங்க கர்த்தருடைய ஊழியத்துல இணைந்து இருக்கிறீங்க. கர்த்தருடைய ஊழியத்திற்காக அந்த சபையோடு இணைந்து என்னெல்லாம் செய்கிறீங்க? சண்டே கிளாஸ் எடுக்கலாம், ஒருவேளை கைப்பிரதிகள் கொடுக்கிற ஊழியமா இருக்கலாம். தேவன் உங்களுக்கு செய்த நன்மைகளை பிறருக்கு சொல்லுகிற, அறிவிக்கிற ஒரு பாத்திரங்களாக சபைக்கு வெளியே போய் சொல்லுகிறதாக இருக்கலாம். இல்லை சபையில் கொடுக்கப்படுகிற சண்டே கிளாஸ் ஊழியங்களை, யூத் மீட்டிங்கை நடத்துகிறதாக இருக்கலாம். பாடல் ஆராதனை நடத்துகிறதாக இருக்கலாம். மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் போடுகிறதாக இருக்கலாம். இப்படி பல காரியங்கள். இப்போ நீங்கள் தேவனுடைய பாத்திரத்தை சுமக்கிறவங்க ஏதோ ஒரு வேலையில் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டது கிடையாது. அப்பாயிண்ட் பண்ணப்பட்டால் கூட அதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஆனால் இது அதை விட மேலான கனமான ஊழியம். இதுக்கு நோ ரிட்டையர்மெண்ட்.
எந்த காலம் வரைக்கும் உலகத்தில் உயிர் வாழ்கிறோமோ அது வரைக்கும் செய்யக்கூடிய ஒரு ஊழியம், கனமான ஊழியம். இதில் ஆண்டவர் புறமே தள்ள மாட்டார். நம்மளா விலகுனா தான் உண்டு. நம்முடைய பாவங்கள் அவரை விட்டு பிரிக்குமே தவிர தேவன் நம்மை என்றுமே கைவிட விரும்பாத தேவன். அப்போ கர்த்தருடைய பாத்திரங்களை சுமக்கிறவர்கள் இருக்க வேண்டிய இடம் உண்டு, விலக வேண்டிய காரியங்கள் உண்டு, அவர்களுக்கு ஆகாது என்று சொல்லி தேவன் வைத்திருக்கிற வழிமுறைகள் உண்டு. இந்த நாளிலே இவைகளை விட்டு நீ உன்னை சுத்திகரித்து கொண்டால், சில கல்யாண வீட்டில் பார்க்க முடியும். அந்த கல்யாண வீட்டில் மெயினாக இருக்கிறவங்க ஒரு பொண்ணு மாப்பிள்ளை தான். ஆனால் அவர்களுக்கே ஒரு இளைப்பாறுதல் இல்லை. கடைசி நேரம் வரைக்கும் ஓடி ஓடி ஒவ்வொரு காரியங்களையும் கவனித்து டென்ஷன் ஆகிக்கொண்டு தூங்காமல் சாப்பிடாம அவர்கள் இருப்பாங்களான்னா அவங்க அந்த திருமண நாள் அன்னைக்கு எப்படி இருப்பாங்க பாருங்கள். ஒருவேளை அநேக மேக்கப்புகள் போடலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் அவங்களுக்கு இருக்க வேண்டிய சமாதானம் இருக்காது. ஏன் சமாதானம் இல்லை? யாருக்கு சமாதானம் இருக்காது? வேத வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை. ஜெபிக்கிறவன் பாவம் செய்ய மாட்டான், பாவம் செய்கிறவன் ஜெபிக்க மாட்டான். நமக்கு நல்லா தெரியும். ஏன் அந்த ரெஸ்ட்லெஸ்ஸான ஒரு சூழ்நிலைன்னா, அடுத்த நாள் இல்லை திருமண நாளன்று, இல்லைன்னா அந்த திருமணத்தினுடைய ஃபங்க்ஷன் அன்று, இல்லை ஒரு பிஸ்னஸை துவங்குற அன்று ஆண்டவருக்கு பிடிக்காத ஏதோ சில காரியங்கள் இருக்கிறதுனால உள்ளத்தின் சமாதானம் குலைந்து போகிறது. அதனால் நல்லா இருக்கவங்களுக்கு கூட பிபி ரைஸ் ஆயிரும். அந்த மாதிரி பல காரியங்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்களை சுத்திகரித்து கொண்டா நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை, ஓடி ஓடி போகவில்லை, போக அவசியம் இல்லை. கர்த்தர் முன்னே போவார், அவர் உங்களை காக்கிற தேவன் உங்களுக்கு பிறகாலே இருப்பார் என்று சொல்லி சொல்லப்பட்டு இருக்கிறது. எத் இப்படி நம்ம நம்ம விலகும் போது, புறப்படும் போது சமாதானத்தை காத்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான தருணங்களை கடந்து செல்லும் போது, ஊழியம் கூட எல்லாவற்றிலும் மேலான கனமான ஊழியம். அப்போ எல்லா போதகர்கள் தேவனால் அனுப்பப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்களுக்கு ஒரு டென்ஷன் இருக்கும் ஒவ்வொரு காரியத்திலையும். ஏன்னா பயபக்தியோடு செய்ய வேண்டியது தேவனுடைய ஊழியம். அப்போ அவர்கள் ஒரு இன்னைக்கு கூட அவங்க வார்த்தையை சுமந்து கொண்டு வராங்கன்னா சும்மா வர முடியாது. அத்தனை ஆயத்தத்தோடு ஆவியானவரின் பிரசன்னத்தை சுமந்து கொண்டு தேவ பிள்ளைகளை, வருகிற சபையின் ஜனங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய அபிஷேகத்தை சுமந்து கொண்டு தன்னுடைய பாத்திரத்தை பரிசுத்தமாய் காத்து கொண்டு பய பக்தியோடு வர வேண்டிய நேரம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாய் இருக்கின்றது. இன்றைக்கு நம்முடைய பாதம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் விழுந்த போது அது சாத்துருவுடைய போராட்டத்தினால், அவன் தந்திரத்தினால் விழு விழுந்தேன் என்பதை நான் மிக கொஞ்சம் காலங்கள் கழித்து தான் நான் தெரிந்து கொண்டேன். ஏன்னா நான் இடம் கொடுத்தேன், மரித்து போன சில நம்பிக்கைகளுக்கு இடம் கொடுத்தேன். என்னுடைய துயரத்தின் நிமித்தம், துக்கத்தின் நிமித்தம், கடந்து போன காலத்தினுடைய நினைவுகளை அகற்றாதது நிமித்தம், கர்த்தர் புதிய காரியத்தை செய்வதற்கு நான் இடம் கொடாதது நிமித்தம், கண்ணீரோடு அழுது கொண்டது இருந்தது நிமித்தம், பிசாசுக்கு இடம் கொடுத்ததுனால அவன் இடம் பிடித்து என்னுடைய வாழ்க்கையில என்னை கீழே விழத்தள்ளி அவனுடைய திட்டங்கள் பலிக்கல. ஆக மொத்தம் நான் அந்த வேதனையை சில காலம் சுமந்து கொண்டிருந்தேன். கர்த்தர் என் கண்களை திறந்து விட்ட போது அதற்கான எல்லாவற்றையும் நான் விட்டுவிட்டு நான் இன்று ஆரோக்கியமாய் இருக்கிறேன். இன்னும் அதிகமாக அநேக இடங்களிலே தனித்து நடக்கிறதற்கு, சில படிகள் ஏறி செல்வதற்கு, இறங்கி வருவதற்கு, ஒருவருடைய உதவி இல்லாதபடி நின்று பிரசங்கிப்பதற்கு, தேவ பிள்ளைகளை அபிஷேகத்திலே நடத்துவதற்கு எல்லாம் தேவன் கிருபை தந்திருக்கிறார். இது ஒரு சில ஊழியத்தில் நான் இணைந்திருக்கிறது நிமித்தமாக எனக்கு தேவன் கொடுத்த ஒரு நல்ல சப்போர்ட், ஒரு பேக் போன்னு சொல்லலாம். முதுகு எலும்பு இல்லைன்னா எப்படி இருக்க முடியும்? அது போல எனக்கு சப்போர்ட்டிவான அநேக காரியங்களை தேவன் கொடுத்தார். அது நிமித்தம் தான் இன்று என்னுடைய மகனுடைய திருமணத்துக்கு போகும்போது எவ்வளவோ இடங்களை கடந்து நடந்து போகும்போதெல்லாம் கர்த்தர் என்னை சுமந்து கொண்டு சென்றதை கவனிக்க முடிந்தது. அந்தந்த நாடுகளுக்காக கண்ணீரோடு ஜெபிக்கிறதற்கு தேவன் அந்த ஆத்தும பாரத்தை கொடுத்து நடத்தினார். ஒருவேளை நான் வார்த்தையை பிரசங்கிக்கல, நான் நடமாடும் சுவிசேஷகனாய் வாழ்வதற்கு கர்த்தர் உதவி செய்தார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்ம எல்லாருக்கும் பாதங்களை காப்பாற்றுகிற கர்த்தர், உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு. ஏன்னா பாதம் ரொம்ப மெயினான இடம், கால்கள் ரொம்ப மெயினான காரியம். ஒருத்தருக்கு நடக்க முடியாத போகும்போது அவருடைய வாழ்க்கை முடக்கப்படுகிறது, அவருடைய நம்பிக்கைகள் அற்று போகிறது, அவர்கள் பிறரை டிபெண்ட் பண்ண வேண்டி இருக்கிறது. அதனால்தான் சத்துரு அந்த கால்களுக்கு கண்ணி வைக்கிறான், பாதங்களுக்கு கண்ணி வைக்கிறான். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ இப்படியெல்லாம் விலக வேண்டியதை விட்டு விலகும் போது, புறப்பட்டு தேவன் காண்பிக்கின்ற காரியங்களை செய்ய உன்னை அர்ப்பணித்துக் கொள்ளும் போது, சமாதானத்தை காத்து கொண்டு தேவன் முன் செல்ல நீ பின் செல்ல, உன்னுடைய வாழ்க்கை முற்றிலும் வேலையடைக்கப்பட்டு சகரியா ரெண்டு ஐந்தின் படி இருக்கும்போது இந்த நல்ல நாட்களை நீ எதற்கு பயன்படுத்த வேண்டும்? உனக்கு செய்த நன்மைகளை பிறருக்கு சொல்ல, கர்த்தருடைய சுவிசேஷத்தை சொல்ல, இந்த உலகம்தான் சதம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நித்திய ஜீவனை சொல்ல, நியாய தீர்ப்பை சொல்ல, பாவ மன்னிப்பின் நிச்சயத்திற்காக சிந்தப்பட்ட இரத்தத்தை சொல்ல, அந்த இரத்தத்தின் மூலமாக என் பாவங்கள் கழுவப்பட முடியும் என்ற நம்பிக்கையை சொல்ல, பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற ஒரு துணையை சொல்ல, நிரந்தர துணையை சொல்ல இன்றைக்கு கர்த்தர் உங்களை என்னை அழைத்திருக்கிறார். இதை நீ அறிவிக்கும் போது உன் பாதங்கள் அவ்வளவாய் அருமையான பாதங்கள். ஆண்டவர் இயேசுவின் பாதங்களை முத்தம் செய்த அந்த அருமையான மகள் பாவத்திலே அக்கிரமத்திலே வாழ்ந்து இயேசுவின் அன்பு விசேஷித்தமானது என்று கண்டு எந்த மனுஷனுடைய பரியாசங்களும் அவமானங்களும் நிந்தனைகளும் தன்னை ஒன்று செய்ய முடியாது. இயேசுவின் அன்பை கவர்ந்து கொண்டது நிமித்தம் கண்ணீரோடு அழுது முத்தம் செய்து தலைமயிரால் துடைத்து கனப்படுத்தினாலே, அது போன்ற விதத்துல கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய பாதங்கள் அழகு நிறைந்தவைகள் என்று சொல்லி. வெளிப்பிரகாரமான அழகுகள் எல்லா அலங்கரிப்புகள் எல்லாம் ஒரு நாள் அழிந்து போகும். அவைகளால் செய்ய முடிந்தது மட்டும்தான் செய்ய முடியும். கர்த்தரால் எல்லாமே முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அந்த பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அதிக அழகாய் இருக்கிறது. அடிக்கடி நம்ம நினைத்து பார்க்க வேண்டும். வெண்கலம் போன்ற உலைக்களத்தில் காய்ந்து பிரகாசமுள்ள அந்த வெண்கலம் போன்ற பாதங்கள் அதுல ஏதோ ஒரு மூலையில ஒட்டிட்டு இருக்கிறவங்களா நம்ம காணப்பட்டாலும் இந்த சின்ன உருவத்தை அவர் கரத்திலே தாங்கிக் கொள்ளுகிறார். உன்னுடைய என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் எனக்கு முன்பாக இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார். இந்த அருமையான தேவனுடைய கரத்துல உங்க வாழ்க்கையை நீங்க ஒப்பு கொடுத்தீங்கன்னா வரப்போகிற புதிய வருஷம் நமக்கு உலகமெங்கும் தேசமெங்கும் பல பயங்கரங்கள் இருந்தாலும் கடைசி மூச்சு நம்மை விட்டு பிரியும் வரைக்கும், ஆண்டவருடைய வருகை வருமட்டும் நம்முடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலையும் ஒரு நிம்மதியை காண முடியும். நம் குடும்பங்களை அந்த நிம்மதியை கொண்டு வர முடியும். திறப்புல நின்று அவர்களுடைய ரட்சிப்புக்காக கதறி அழுது ஜெபிக்க முடி முடியும். இன்றைக்கு நம் வாழ்க்கை ஒரு நாள் முடியும். அவர்கள் எங்க போவாங்க? அவர்கள் தேவனை பற்றி கொள்ளுகிற ஒரு பயம் இல்லாமல் இருந்தா, இன்று அவர்கள் இயேசுவை அறியலைன்னா, இந்த பெரிய பொக்கிஷத்தை அறியலைன்னா அவங்க எங்க போவாங்க? இந்த ஒரு எண்ணத்தோடு நாம் ஆத்தும பாரத்தோடு ஜெபிக்கும் போது, நாம் அவர்களை போன்ற எத்தனையோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும் போது ஆண்டவராகிய கர்த்தர் நிச்சயமா நமது கதறுதலை ஆனந்த களிப்பாக மாற்றுவார். பரலோக ராஜ்யத்திலே நமக்கு தேவன் கொடுக்க போகிற அந்த ஜீவ கிரீடத்துல முத்துக்களாக அந்த ஆத்துமாக்கள் ஜொலித்து கொண்டிருக்க, பரலோகத்தில் சுடர் விடுகிற முத்துக்களாக நாம் பிரகாசித்து கொண்டு இருப்போம். ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் சுடர்களைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்தல் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். இந்த ஆசீர்வாதத்துக்குள் கடந்து செல்லும்படி நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிக்கலாம். எங்கள் தவ தகப்பனே, எங்கள் பரமபிதாவே, நீங்க சொன்ன வார்த்தைகளுக்கு அப்படியே கீழ்ப்படி எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். என் ஆண்டவரை, புதிய காரியத்தை செய்வீராக. இதுவரை எங்களை காத்தவர் இனிமேலும் ஏந்தி தாங்கி சுமந்து தப்புவித்து ஆசீர்வதிக்கிற கர்த்தர் புதிய ஆசீர்வாதங்களுக்குள் நடத்தி எங்கள் வனாந்திரங்களை ஏதேனை போல் அவாந்திர வெளிகளை தோட்டத்தை போல் ஆக்குவீராக. யாக்கோபு கீழே வேர் பற்றி மேலே பூத்து காய்த்து கனி கொடுத்து பூமியை நிரப்பும் காலங்கள் வந்தது என்கிற ஜீவனுள்ள சாட்சிகளை எழுப்பித்தாரும். ஒவ்வொருவரையும் சந்தோஷப்படுத்தும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பிதாவே, ஆமென்.